அஸ்ஸலாமு அலைக்கும் my friends. இன்றைக்கி நான் வீடியோவில் ஷேர் பண்ணியிருக்கேன். நான் சண்டே அன்றைக்கி மார்னிங்லேருந்து ஈவினிங் வரைக்கும் எடுத்த வீடியோஸ் தான் இன்றைக்கி நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் எந்திரிச்சதே லேட்டு தான் சண்டே அப்படிங்கிறதுனால. ஸோ எந்திரிச்சோடனே டீ போட்டு கொண்டாந்து வச்சுக்கிட்டேன். அப்படியே ஒரு லிட்டர் பாட்டில் நிறைய தண்ணியை ஃபில் பண்ணி கொண்டாந்து வச்சுக்கிட்டேன். இப்போல்லாம் கொஞ்சம் நாளாகவே இந்த ஒரு லிட்டர் பாட்டில் தண்ணி காலையில் பிடிச்சி வச்சு மத்தியானத்துக்குள்ளே குடிச்சிடுறது, திரும்பி மத்தியானம் அதே மாதிரி ஃபில் பண்ணி சாயந்தரத்துக்குள்ளே குடிச்சிடுறது, திரும்பி அதே மாதிரி சாயந்தரம் ஃபில் பண்ணி நைட்டுக்குள்ளே குடிச்சிடுறது. அதாவது ஒரு நாளைக்கு மூணு லிட்டர் குடிக்கிறதுக்கு ரொம்ப ட்ரை பண்ணுறேன். சில நாட்களில் முடிய மாட்டேங்குது. ரெண்டு அல்லது ரெண்டரை லிட்டர் தான் குடிக்க முடியுது. அதுக்கப்புறம் இது பார்த்திங்கன்னா புது பூண்டு வந்துருச்சு. இப்போ ரேட்டு குறைஞ்சிருச்சு. ஒரு கிலோ நூற்றி ஐம்பது ரூபா தான். ஸோ அதை வாங்கிட்டு வந்திருந்தார். அதில் தோலெல்லாம் எடுத்து காய வைக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு டீ குடிச்சிட்டு அந்த வேலை செஞ்சுட்டு, அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா டிஃபனுக்கு முன்னாடி இந்த வேலை செய்யலாம்னு சொல்லிட்டு இந்த சீட்ஸ் எல்லாம் எடுத்து வச்சுருந்தேன். இது கொஞ்ச நாள் ஆச்சு வாங்கினது கொடுத்தே. அதான் சொல்லியிருந்தேன் இல்லைங்களா, ஆரம்பத்திலே வெயிட் கம்மி பண்ணுறதுக்காக சில விஷயங்கள்லாம் செய்ய ஆரம்பிச்சிருந்தேன். அதில் இந்த சீட்ஸையும் சேர்த்துக்கிட்டோன்னா நம்ம உடம்புக்கு ரொம்ப நல்லது, வெயிட் லாஸ் ஆகிறதுக்கு ரொம்பவே ஹெல்ப் பண்ணும் அப்படிங்கிறதுனால ஸோ இதை வாங்கிட்டு வர சொல்லியிருந்தேன். அதாவது சியா சீட்ஸு, ஃப்ளாக்ஸ் சீட்ஸு, அதுக்கப்புறமா சன்ஃப்ளவர் சீட்ஸ், இது மூணுத்தையும் வானலில் வறுத்துட்டு பொடி பண்ணி வச்சுட்டோம்னா நம்ம சுடு தண்ணியில் பாலெல்லாம் போட்டு குடித்தோம்னா ஸோ வெயிட் லாஸ்க்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். ஸோ எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த சாப்பிடாம இருந்த வெயிட்டை கம்மி பண்ணுறது அந்த மாதிரிலாம் எனக்கு இன்ட்ரெஸ்ட்டே இல்லை. நம்ம வெயிட்டு போட்டதே பார்த்திங்கன்னா நல்லா சாப்பிட்டு தான். ஸோ அதே மாதிரி நல்லதாக சாப்பிட்டு வெயிட்டை கம்மி பண்ணணும் அப்படிங்கிறதுனால தான் இந்த மாதிரிலாம் செய்கிறேன். ஸோ இந்த பொடியில் பார்த்திங்கன்னா ஒரு மூணு ஏலக்காய் விதைகள் மட்டும் சேர்த்து அரைச்சிருந்தேன். அதை தான் காமிச்சிருந்தேன் வீடியோவில். ஸோ அதை சேர்க்கும் போது வீடியோவில் காமிக்க மறந்துட்டேன். அதுக்கப்புறமா அந்த தோலை காமிச்சிருந்தேன். ஸோ அதை பொடி பண்ணி ஒரு பாக்ஸில் போட்டு எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறமா காலையில் டிஃபன் ரொம்ப சிம்பிளாக தோசை ஊற்றி சாப்பிட்டாச்சு. அதுக்கப்புறமா இட்லி தோசைக்கு மாவு இல்லை. ஸோ இட்லிக்கு ஊற வச்சிருந்தேன். அதுக்கப்புறம் தோசைக்கு பார்த்தீங்கன்னா இந்த குதிரைவாலி அரிசி தான் ஊற வச்சிருந்தேன். ஸோ ஃபஸ்ட்லேயே சொன்ன மாதிரி இந்த தண்ணி நிறைய குடிக்கிறது, இந்த சீட்ஸ் எடுத்துக்கிறது, அதுக்கப்புறம் இந்த மாதிரி சிறுதானியங்கள்லாம் எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக இதெல்லாமே சேர்த்துக்கிறேன். அதாவது கஞ்சியா, இந்த மாதிரி தோசையா, அதுக்கப்புறமா எப்படி சொல்கிறது, இந்த கார தோசைக்கெல்லாம் அரைப்போம் இல்லைங்களா, அதுலலாம் சேர்த்து அரைக்கிறது, இந்த மாதிரிலாம் தான் சேர்த்துக்கிறேன். ஸோ ஒரேடியாக நம்மளால் இந்த ஒயிட் அரிசி ஒயிட் ரைஸை மறக்க முடியாது. ஸோ கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மாதிரி சேர்த்துக்கிறேன். மத்தியானம் சமையல் பார்த்திங்கன்னா கீரை கடையல், முள்ளங்கி கூட்டு, கருணக்கிழங்கு பொரியல், இதை தான் செய்ய போகிறேன்.
ஒரு பக்கம் சமையல் செஞ்சுட்டு இருந்தேன், ஒரு பக்கம் மாவு அரைச்சிட்ருக்கேன், ஒரு பக்கம் சிங்கில் பாத்திரம் நிறைய இருக்குது. அதெல்லாம் தாண்டி இன்னொரு பக்கம் குப்பை நிறைய இருக்குது. இந்த குப்பையை பார்க்கும்போது எனக்கு ஒரு விஷயம் தோணுச்சு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, எவ்வளோ வேலை இருந்தாலும் அதை நம்ம கிளியர் பண்ணிடுவோம். அதை தாண்டி யாரோ ஒருத்தவங்க நம்ம மனசுலேயும் மூளையிலையும் இந்த மாதிரி தான் கொண்டாந்து குப்பை மாதிரி கொட்டிகிட்டு போயிடுவாங்க சில வார்த்தைகளை. அதை அப்பப்போ நம்ம தான் கிளியர் பண்ணுவோம். கிளியர் பண்ணால் சரியாக போயிருமோன்னா இந்த கவர் மாதிரி இன்னொருத்தவங்க வேறு யாராவது சில வார்த்தைகளை கொட்டிட்டு போயிடுவாங்க. பட் அந்த குப்பைகளை அந்த வார்த்தைகள்லாம் பார்த்துட்டே இருக்கவே கூடாது. அதையே நம்ம எப்படி நமக்கேற்ற மாதிரி மோட்டிவேஷ்னலாகவும் அது ஒரு பாடமாகவும் எடுத்துக்கலாம் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் நான் உங்களோட ஷேர் பண்ணிக்க போகிறேன்.
ஒரு பதினாலு பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா சமையலில் நான் ஸ்டார்டிங் லெவலில் தான் இருந்தேன். ரொம்ப ஸ்பீடாக சமைக்க தெரியாது, நிறைய ஐட்டம் எனக்கு சமைக்க தெரியாது. ஸோ டிஃபனுக்கு மாவு அரைக்க தெரியாது, இந்த மாதிரிலாம் தான் இருந்தேன். இப்போ பாப்பா வேறு எனக்கு கை குழந்த, ஒரு ஒன்றரை ஒன்றேகால் வயசு குழந்த இருந்தா. ஸோ அப்போ வந்து காலையில் எட்டு மணிக்குள்ளார ஹஸ்பண்டுக்கு டிஃபன் அண்ட் லஞ்ச் பாக்ஸ் கட்டி கொடுத்துடணும், ஆஃபீஸ் போகிறவர். ஸோ அப்போ வந்து சமைக்கிறது கஷ்டமாக இருந்துச்சு. அதை விட பெரிய கஷ்டம் பார்த்திங்கன்னா
என்ன சமைக்கிறதுன்றதை யோசிக்கிறது எனக்கு ரொம்ப பெரிய கஷ்டமாக இருந்துச்சு. அப்போ ஒரு நாள் ஹஸ்பண்டோட நான் ஷேர் பண்ணிக்கிட்டேன், என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறது ரொம்ப பெரிய கஷ்டமாக இருக்குங்கன்னும் போது அவர் சொன்னார், சரி டெய்லி என்ன சமைக்கிறது அப்படின்னு யோசிச்சு ஒரு மீல் பிளான் மாதிரி நம்ம எழுதி சீட்டில் அதை செவுத்துல ஒட்டி வச்சுக்கலாம், அதுக்கேற்ற மாதிரி நான் காய்கறிகள் வாங்கிட்டு வந்து கொடுத்துறேன், நீ முத நாளே ப்ரிப்பேர் பண்ணி வச்சிரு அப்படின்னு சொல்லிட்டு திங்கக்கிழமை தக்காளி சாதம், செவ்வாய்க்கிழமை எலுமிச்சை சாதம், ஒரு நாள் கீரை சாதம், சப்பாத்தி குருமா, இந்த மாதிரி நாங்கள் பிளான் பண்ணி ஒரு சீட்டில் எழுதி செவுத்துல ஒட்டி வச்சுருந்தோம். ஸோ இதை நாங்கள் ஃபாலோ பண்ணும்போது எனக்கு அது நல்லாவே ஈஸியாக இருந்துச்சு. ஏன்னா முத நாளே வந்து வாங்கிட்டு வந்துடுவார். மறுநாள் கீரை சாதம்னா முத நாளே கீரை வாங்கிட்டு வந்து கொடுத்து அதை நான் பாப்பா தூங்கும்போது க்ளீன் பண்ணி கவரில் போட்டு எடுத்து வச்சுருவேன். ஸோ அப்போ அந்த மறுநாள் சமைக்கும்போது எனக்கு நல்லா ஈஸியாக இருந்துச்சு. ஸோ அதே மெத்தடை நாங்கள் ஃபாலோ பண்ணிகிட்டு இருந்தோம். அப்போ வீட்டுக்கு ஒருத்தவங்க வந்திருந்தாங்க. அவங்க பார்த்துட்டு என்ன செவுத்துல ஏதோ எழுதி ஒட்டி வச்சிருக்கேன் அப்படின்னு படித்து பார்த்துட்டு சிரிச்சாங்க. இதெல்லாம் கூடமா செவுத்துல எழுதி ஒட்டி வச்சிருப்பேன்னா, இல்லை என்ன சமைக்கிறதுன்னு யோசிக்கிறது கஷ்டமாக இருக்குது, லஞ்ச் பாக்ஸ் கட்டுறதுக்கு இந்த மாதிரி செய்யும்போது ஈஸியாக இருக்குது அப்படின்னு சொன்னால் அவங்க சிரிச்சுட்டு போயிட்டாங்க. ஒரு வாரம் கழித்து எனக்கு வேற ஒரு ரிலேஷன் ஃபோன் பண்ணி பேசிகிட்டு இருந்தாங்க. பேசி முடிச்சுட்டு என்ன இன்றைக்கி உங்கள் வீட்டில் கீரை சாதமா அப்படின்னு கேட்டாங்க. எனக்கு ஒரே ஷாக்கிங்காக இருந்துச்சு. அவங்க வேற ஒரு ஊரில் இருக்காங்க, இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன சமையலுன்றது அவங்களுக்கு எப்படி தெரியும் அப்படின்ட்டு. உனக்கு எப்படி தெரியும் அப்படின்னா, இன்றைக்கி மட்டும் இல்லை டெய்லி உங்கள் வீட்டில் என்ன சமையல் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன்னு சொல்லிட்டு நான் என்ன சீட்டில் எழுதி வச்சுருக்கனோ அதை அப்படியே கரெக்டாக சொன்னாப்புல. அப்போ எனக்கு ஒரு மாதிரியாக இருந்துச்சு. எதுவுமே பதில் சொல்ல அவங்க சிரிச்சுட்டு இதெல்லாம் ஒரு பொழப்பா, இது கூடமா எழுதி ஒட்டி வச்சுருப்பீங்க அப்படின்னு என்னை கிண்டலாக ஒரு நெக்கலாக பேசினாங்க. அத்தோடு அவங்க நிப்பாட்டல. அதுக்கப்புறம் எந்த ஃபங்க்ஷனில் நான் மீட் பண்ணாலும் என்ன நேற்று உங்கள் வீட்டில் தக்காளி சாதமா, நேற்று உங்கள் வீட்டில் எலுமிச்சை சாதமா, கீரை சாதமா, இந்த மாதிரி என்னை கிண்டல் பண்ணாங்க. ஒரு நாள் ரெண்டு நாள் இல்லை, ஒரு வருஷம் வரைக்குமே எந்த ஃபங்க்ஷனில் மீட் பண்ணாலும் என்னை இதே மாதிரி கிண்டலும் நெக்கலும் பண்ணிகிட்டே தான் இருந்தாங்க. அப்போல்லாம் அந்த செகண்ட் தான் கஷ்டமாக இருக்கும். அதுக்கு அடுத்த செகண்டை நான் என்ன நினைப்பேன்னா, என்னை இந்த சமையலில் கிண்டல் பண்ணல, நான் இதே சமையலை இம்ப்ரூவ் ஆகி காட்டுறேன் பாரு அப்படிங்கிற மாதிரி என்னை நானே நான் மோட்டிவேட் பண்ணிப்பேன். அதே மாதிரியே நானும் என் சமையலில் நல்லா இம்ப்ரூவ் ஆனேன், ஸ்பீடாக சமைக்க ஆரம்பித்தேன். அல்ஹம்துலில்லாஹ் நிறைய ஐட்டங்கள் இப்போல்லாம் நான் செய்வேன், ஸ்பீடாக செய்வேன். ஒரே நாள் தான் எல்லா வேலைகளும் நான் செய்யவும் கற்றுக்கிட்டேன். ஒரு படி மேலேயே போய் நான் யூடியூப் சேனலில் ஒரு சேனலே ஆரம்பித்தேன் இந்த சமையலுக்காகவே. ஸோ நான் செய்கிற சமையல் எல்லாமே நான் வீடியோஸாகவே போட ஆரம்பித்தேன். அல்ஹம்துலில்லாஹ் என்னோடய சேனலில் அஞ்சாயிரத்துக்கும் மேலே சப்ஸ்கிரைபர்ஸ் இருக்காங்க அப்படின்னு நினைக்கும் போது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஸோ என்ன நான் சொல்ல வரேன்னா, யார் என்ன அவமானப்படுத்தினாலும் சரிங்க, அதையே நினச்சிட்டு இருக்க நினச்சிட்டு இருக்காமல் அதையே நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறது, அவங்க சொன்ன விஷயத்தை வச்சு நம்ம எப்படி இம்ப்ரூவ் பண்ணுறதுன்னு யோசிங்க. நான் அப்படி தான் யோசிச்சு என்னை வந்து நான் மோட்டிவேட் பண்ணிப்பேன். ஸோ என்ன தான் வந்து மோட்டிவேட் பண்ணாலும் சில பேர் வந்து சில விஷயங்கள் சொல்லும்போது கொஞ்சம் ஒரு மாதிரி கஷ்டமாக தான் இருக்கும். அந்த நேரம்லாம் நான் என்ன செய்வேன்னா போய் ரெண்டு ரக்கா தொழுவேன். ஸோ இஸ்லாமியராக இருந்தீங்கன்னா தொழுவுங்க, இல்லை தமிழர்களாக இருந்தீங்கன்னா போய் சாமி கும்பிடுங்க. ஸோ எது சொல்கிறதா இருந்தாலும் நம்மளை படைச்சவன்கிட்ட சொல்லிடுங்க, அவன் நம்மளை பார்த்துப்பான். இன்னொரு விஷயம் சொல்லணும்னு நினச்சேன். அதாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மள்ட்ட எது இல்லையோ அதையே நம்மளை பார்க்கும்போதெல்லாம் கேட்க வேண்டியது. அதாவது குழந்தை இல்லாமல் இருந்தோன்னா, கல்யாணம் இத்தனை வருஷம் ஆச்சு இன்னுமா விசேஷம் இல்லை, எப்போ தான் குழந்தை பெற்றுக்கிறது, ஏதாவது ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டியது தானே, போக வேண்டியது தானே அப்படின்னு சொல்லிட்டு கேட்க வேண்டியது. வாடகை வீட்டில் இருந்தாங்கன்னா, இன்னுமா வீடு கட்டல, இன்னுமா வீடு அமையல, இத்தனை வருஷமாக சம்பாதிச்சது என்ன பண்ணீங்க, எப்போ செட்டில் ஆக வேண்டியது, அப்படின்னு. அதையும் ஒரு படி மேலே போய் என்னெல்லாம் சிலர் கேட்டிருக்காங்க, எத்தனை நாள் தான் இப்படியே பாத்திரம் பண்டத்தை எடுத்துகிட்டு வீடு வீடாக மாற வேண்டியது, அலைய வேண்டியது, கஷ்டப்பட வேண்டியது அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. அப்படிலாம் கேட்கும்போது எனக்கு தோணும், இல்லை யாரிலே நீங்கள் எங்கேருந்துலே வரீங்க, அப்படியே பாத்திர பண்டத்தை எடுத்துக்கிட்டு வீடு வீடாக மாறினாலும் நாங்களெல்லாம் கஷ்டப்படுறோம், ஏன் இப்படி கேட்டு எங்களை கஷ்டப்படுத்துறீங்க, வேதனைப்படுத்துறீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கும். பட் நான் அதை எதுவுமே வெளியில் சொல்லிக்க மாட்டேன். அவங்க என்ன அப்படி கேட்கும் போதெல்லாம் நான் ஒரே ஒரு விஷயம் தான் சொல்லுவேன், இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமாக உங்களுடைய துவாவால் எங்களுக்கு சீக்கிரமாக சொந்த வீடு அமையும், அந்த விஷயம் கிடச்சிரும் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டே நான் நகர்ந்துருவேன். ஸோ நீங்களும் இதே மெத்தடை ட்ரை பண்ணி பாருங்களேன். அதாவது உங்கள்கிட்ட எந்த விஷயம் இல்லையோ அதை பற்றி கேட்டாங்கன்னா இன்ஷா அல்லாஹ் சீக்கிரமாக உங்களுடைய துவாவால் எங்களுக்கு அது கிடச்சிரும்னு சொல்லி பாருங்களேன். இன்னொரு முறை உங்களை அவங்க சந்திக்கும் போது உங்களை கேட்கவே மாட்டாங்க. நீங்கள் அப்படி சொல்கிற நேரம் உங்களுக்கு அந்த விஷயம் கிடைக்கவே செஞ்சிரும். நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி ஒரு சம்பவம் செஞ்சுட்டேன், அதை தான் வீடியோவில் காமிச்சிட்டு இருந்தேன். அதாவது நமக்கு எங்கள் வீட்டில் பக்கத்தில் இருந்து ஒருத்தவங்க பால் பசும்பால் எடுத்துகிட்டு வந்து கொடுப்பாங்க. அது வாட்டர் பாட்டிலில் கொண்டாந்து கொடுத்துருவாங்க. ஸோ அதை ஃப்ரீசரில் வச்சுருவேன். எடுத்து டீ போடும்போது எடுத்து வெளில வச்சோன்னா கொஞ்சம் நேரத்தில் மெல்ட் ஆயிரும், டீ போட்டுருவோம். இன்றைக்கி ரொம்ப மெலிசான வாட்டர் பாட்டிலில் பாலை கொண்டாந்து கொடுத்தாங்க. அது ஃப்ரீசரில் வச்சோன்னா ரொம்ப கெட்டியாயிருச்சு. அது எடுத்து வெளியில் வச்சு ஒரு அரை மணி நேரம் போல் ஆகியும் மெல்ட் ஆகவே இல்லை. எனக்கு பொறுமை தாங்கலை. வாட்டர் பாட்டிலை சிஸ்ஸர் வச்சு கட் பண்ணி எடுத்து இன்றைக்கி அதை பாலை மெல்ட் பண்ணி டீ போட்டேன். ஸோ அதை தான் வீடியோவில் கவர் பண்ணியிருந்தேன். டீ கூட சாப்பிட்றதுக்கு சூப்பரான ஸ்நாக்ஸ் இன்றைக்கி ரெடி பண்ணியிருந்தேன். இது எங்கள் பேச்சில் லோபா சொல்லுவாங்க, தமிழில் பைத்தங்கான்னு நினைக்கிறேன். கரெக்டாக தான் சொல்கிறேன்னு நினைக்கிறேன். தப்பாக சொன்னேன்னா மன்னிச்சிருக்கோங்க. கரெக்டான பேர் கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். ஸோ ஒரு இருபது நிமிஷம் போல் வேக வச்சு எடுத்தோன்னா சூப்பராக இருக்கும். கல் உப்பு சேர்த்து வேக வச்சுருந்தேன். ஸோ இதில் நிறைய ப்ரோட்டீன் சத்து இருக்குது, உடம்புக்கு ரொம்ப நல்லது. இந்த மாதிரி ஸ்நாக்ஸ் எல்லாம் நம்ம பிள்ளைங்களுக்கு செஞ்சு கொடுத்தோன்னா ஸோ எப்படி சொல்கிறது, நல்லா ஹெல்த்தியாக இருக்கும். ஸோ இப்போல்லாம் நான் இந்த மாதிரி தான் ஃபாலோ பண்ணுறேன். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். சூப்பரான டீ அண்ட் ஸ்நாக்ஸோட சண்டே ஈவினிங் போச்சு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். அப்படியே நம்ம சேனலை சப்போர்ட் பண்ணுங்கள். அண்ட் thanks for வாட்சிங். அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.